வணக்கம். பாகம் 3, துலாம் முதல் தனுசு வரை. துலாம் ராசி அன்பர்களே, அரசு வேலை, அரசு வகையில் வெற்றி, அரசு வகை சன்மானம், புதிய வேலை கிடைப்பது, விவசாயத்தில் நல்ல பலிதம், வழக்கறிஞர்கள் நல்ல வெற்றி காண்பர், பேசும் வார்த்தைகளில் கவனம் தேவை, காய்ச்சல், வயிற்றில் கட்டி, சிறிய வகை அறுவை சிகிச்சை கூட நேரலாம், நினைத்தபடி லாபம் காண்பர், பங்குச்சந்தையில் உள்ளோர் நல்ல லாபம் காண்பர், கணவர் அல்லது மனைவிக்கு உடல் உபாதை ஏற்படலாம், சிலருக்கு பிரிவு ஏற்பட வாய்ப்பு, சிலருக்கு பொருள் நஷ்டம், கைபேசி அதாவது மொபைல் ஃபோன் பழுதுபடுதல், திருடு போகுதல் அல்லது வெடித்தல் போன்றவை நிகழ வாய்ப்பு. இவை துலாம் ராசி அன்பர்களுக்கானவை. வேலை பார்க்கும் இடத்தில் உயர் அதிகாரிகளின் கெடுபிடிக்கு ஆளாகலாம். சிலருக்கு திருமணம் கைகூடும், சிலருக்கு அதிகாரம் அதிகமாகும், உயர்ந்த பொறுப்புகள் கிடைக்கவும் வாய்ப்பு. இவை அனைத்தும் துலாம் ராசியினருக்கானவை. விருச்சிக ராசி அன்பர்களே, அரசு வகையில் ஆதரவு குறைவு, புதிய வேலை கிடைத்தல், சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுதல், சிலருக்கு குழந்தை பிறக்கும், எடுத்த முயற்சிகளில் வெற்றி, நல்ல தூக்கம் வரும், சிலருக்கு புதிய உடை உடுத்தும்படி நேரலாம், உடல் இளைக்கும், உடல் உபாதை, மன அமைதி இருக்கும், மனை வீடு மனை இவைகளினால் வழக்குகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. பொன் பொருள் லாபம் உண்டு. பங்குச்சந்தையில் உள்ளோர் நல்ல லாபம் காண்பர். சிலருக்கு ரெட்டிப்பு லாபம் கிடைக்கவும் வாய்ப்பு. சிலருக்கு காய்ச்சல், அம்மை போன்றவைகளால் கஷ்டம் ஏற்படலாம். சிலர் வெளிநாடு செல்வர். சிலர் அடுத்தவர் வீட்டில் இருக்கும்படி நேரும். சிலருக்கு புத்திர பாக்கியம் தள்ளி போகும். கணவர் அல்லது மனைவியுடன் கருத்து மோதல் நடக்க வாய்ப்பு. சிலருக்கு திருமணம் நிச்சயமாகும். சிலருக்கு தொழில் ரீதியாக சமர்த்தர் என்னும் பெயர் கிடைக்கலாம், அதாவது எக்ஸ்பர்ட் என்பது போல. பல வகைகளில் பணவரவு வர வாய்ப்பு உள்ளது. பெரிய பதவிகள், கௌரவங்கள் கிடைக்க வாய்ப்பு. மொத்தத்தில் இந்த மாதம் நல்ல மாதமே விருச்சிக ராசியினருக்கு.
தனுசு ராசி அன்பர்களே, அரசு விவகாரங்களில் தடை, தாமதம், வெற்றி குறைவு, உடல் உபாதை, காரியங்கள் தாமதமாவது, மனை வீடு விற்பனை செய்ய முயல்வர், எதிரிகளை வெற்றி கொள்வது, உறவினர்களுடன் சுமூக உறவு, சிலருக்கு புத்திரபாக்கியம் புத்திர பிறப்பு ஏற்படலாம். தாயாரின் உடல்நிலையில் கவனம் தேவை. மனதில் கவலை, துக்கம், இடமாற்றம், சிலருக்கு அரசு வகையில் கோபம், விளக்கம் கேட்டு ஆணை அல்லது நோட்டீஸ் போன்று வரக்கூடும். ஆபத்து வருவது, உறவினர்களில் தான் ஒரு முக்கியமான நபராக கருதப்படுவது, கணவர் அல்லது மனைவிக்கு உடல் உபாதை, இடமாற்றம், மனக்கவலை, நெருப்பு கண்டம் இவைகள் உள்ளது. எச்சரிக்கையாக இருக்கவும். சிலருக்கு அவமானம் ஏற்பட வாய்ப்பு. பங்குச்சந்தையில் உள்ளோர் கவனமுடன் முதலீடு செய்யவும். இவை தனுசு ராசி அன்பர்களுக்கானவை. இத்துடன் பாகம் 3 நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.